இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஞாயிற்றுக்கிழமை, ஆனி முப்பது, அஷ்டமி, சித்திரை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்துல இருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை மூணு பதினஞ்சுல இருந்து நாலு பதினஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. ராவு காலம் காலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் செலவு, மிதுனம் லாபம், கடகம் போட்டி, சிம்மம் வேகம், கன்னி தடங்கல், துலாம் அமைதி, விருச்சிகம் பெருமை, தனுஷு அன்பு, மகரம் புகழ், கும்பம் வெற்றி, மீனம் இன்பம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.